உலகெங்கும் உள்ள மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையை பற்றி ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்க போகிறத சொல்ல போகிறேங்க. அதாவது நீங்கள் யோசிக்கிற வேகத்துக்கு யாராலையுமே யோசிக்க முடியாது. ஆனால் கடந்த சில வருஷமாக அந்த யோசனை எதுவுமே பலிக்கிறது இல்லை. மனக்குழப்பம், வேலையில் மந்தம், உறவுகளில் குழப்பம், எதை ஆரம்பித்தாலும் முடிக்க முடியலைன்னு தோணியிருக்கும் இல்லையா? ஆனால் இனி அந்த மூணு பனிக்காலம் முடிஞ்சாச்சுங்க. இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற வாழ்க்கை நிலையும் முடிஞ்சிருச்சு. இரநூறு வருஷத்துக்கு பிறகு பிரபஞ்சம் உங்கள் ராசிக்கு நேராக ஒரு தெய்வீக ஒளியை தரப்போகுதுங்க. அதுதாங்க சூரியன் மற்றும் குருவினால் உருவாகும் கேந்திர திருஷ்டியோகம். சூரியனினுடைய ஒளியையும் குருவினுடைய ஞானம் இரண்டுமே உங்கள் வாழ்க்கையை புதிய திசைக்கு தள்ள போகுதுங்க. என்னங்க, வெளிச்சம் வரப்போகுதுங்க. இப்போ இந்த கேந்திர யோகம் உருவாகுதுங்க. இதனால் இந்த யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தோட தீபத்தை ஏற்றி வைக்க போகுதுங்க. உங்கள் மனசோடைய தொழிலோட உறவுகள் மூன்றிலுமே ஒரு புதிய உயிர் வரப்போகுதுங்க. உயிரெழுந்து நடப்போன மாதிரி வாழ்க்கை இருக்குப்பா. எப்பவுமே என்னோட வாழ்க்கை நல்லாவே இல்லை, கஷ்டத்திலேயே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு இனி புதுசாக நீங்கள் பிறந்து வர மாதிரி அப்படி ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமைய போகுதுங்க. மிதுன ராசிக்காரர்களே, இது ஒரு சாதாரண ஜோதிட யோகம் இல்லைங்க. எப்போ வரக்கூடிய யுகம் அது எல்லாமே கிடையாதுங்க. இருபத்தி அஞ்சு வருஷம் முப்பது வருஷம் அப்படி கூட கிடையாது. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த குருவும் இந்த சூரியனும் இன்னைக்கு உங்களுக்கு இணைய போகிறாருங்க. அதனால அந்த யோகம் உருவாகி இருக்கு. இந்த இரநூறு வருஷம் கழித்து இப்போ உங்களுக்கு இதனால் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. இதில் குறிப்பாக மிதுன ராசிக்கு பேரதிர்ஷ்டம்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாக போகுது. உங்கள் வாழ்க்கையை ஒளிர வைக்க ஒரு தெய்வீக திருப்பம் கிடைக்க போகுது. இப்போ வந்து நம்ம இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான அதிசய பலன்களை தரப்போகுது, எந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் உயர்வை பார்க்க போகிறீங்க, இது எல்லாத்தையுமே முழுசாக பார்க்கலாம். இப்போது இந்த சூரியனும் குரு குருவும் எந்த இடத்துல இருக்காங்க, அந்த கேந்திர பார்வை மிதுன ராசிக்கு என்ன பலன் தருது, தொழிலில், கல்வியில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், இப்படி எல்லா விதத்துலேயும் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட மாற்றம் வரப்போகுது பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரக்கூடிய, நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை தரக்கூடிய, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இத்தனை காலமாக இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சூரிய பகவானையும் குருவையும் வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க.
ஸோ இப்போ மிதுன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய பதிவாக இது இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. மனசார ஓம் சூர்யாய நமக, ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு இந்த ரெண்டு தெய் தெய்வங்களோட மந்திரத்தை மூன்று முறை மனசார உச்சரிங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்கள் மனசில் உங்களுடைய வாயார அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்குள்ளே இருந்தே அந்த அதிர்ஷ்டங்கள் தொடங்குதுங்க. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் தான் இதை நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? இப்போது இந்த இரநூறு வருஷத்துக்கு பிறகு உருவாகிற சூரியன் மற்றும் குருவினால் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தோட கதவை திறந்து வைக்க போகுதுங்க. அன்பான மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் எப்போவுமே யோசிக்கிறதுல கில்லாடிங்க, அதிபுத்திசாலிகளும் கூட. ஆனால் சில காலமாக என்னதான் நம்ம புத்திசாலியாக அறிவாளியாக யோசித்தாலும் திட்டம் போட்டாலும் என்ன பண்ணாலும் கரெக்டாக தொடங்குது, சரியாக போகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முடிவு என்னமோ நமக்கு ஒன்றும் இல்லாமல் தான் முடிஞ்சு போகுது. மண்ணோட மண்ணாக போகுது, வீண் முயற்சியாக போகுது, விரய செலவாக போகுது, ஒன்றுத்துலேயும் நல்ல மாற்றமே இல்லை, எல்லாத்துலேயும் கஷ்டம். இப்போ மிதுன ராசிக்காரங்க மாற்றம்னா என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. மற்றவைகளினுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய இடத்துல இருந்த நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ முழுசாக வந்து எதையுமே செய்யவும் முடியலை, புரிஞ்சிக்கவும் முடியல, ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு அளவுக்கு வெறுத்து போன வாழ்க்கையும் மிதுன ராசி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அந்த மர்ம விஷயங்களுக்கு குழப்பங்களுக்கு ஒரு வித்தியாசமான பரிசு தரப்போகுதுங்க. இந்த புத்திசாலியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரநூறு வருஷத்துக்கு பிறகு உருவாகிற இந்த அரிதான தெய்வீக அமைப்பு குருவோட கேந்திர திருஷ்டி யோகம் சாதாரண யோகமா உங்களுக்கு இல்லைங்க. இது உங்கள் மனசில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் விதியில் வெளிச்சம் காட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதனால் சத்தியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுதுங்க. இது அந்த தெய்வம் தரக்கூடிய சத்தியங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். வாங்க, இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு நிதானமாக சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உள்ளர்த்தங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செலவு, கஷ்டம், நம்ம என்னைக்கு நல்லா இருக்க போகிறோம் அப்படின்னு யோசித்த உங்களுக்கு இனி சந்தோஷம் வாழ்க்கை தொடக்கமாகுதுங்க. அந்த நம்பிக்கையோடு பாருங்கள். முதல்ல திருஷ்டினா என்னங்க? பார்வை, கண் திருஷ்டின்னு சொல்லலாம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் கேந்திரம். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நான்கு முக்கிய தூண்கள். இது தனிப்பட்ட அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றாம் பாவம் குடும்பம், நான்காம் பாவம் உறவு, ஏழாம் பாவம் தொழில், பத்தாம் பாவம், இந்த நான்கு பாவங்களும் இந்த யோகத்தால் வலுப்பெறது, மாற்றமாகிறது. இது எல்லாமே தப்பாக இருந்தால் கூட அதை சரி பண்ணுறது தாங்க சூரியன் அப்படின்னா ஆற்றல், குரு அப்படின்னா ஞானம். இருவருமே கேந்திர திசையில் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது ஒரு சமநிலை சக்தியை உருவாக்குது. அந்த சக்தி உங்களுடைய மன வலிமையையும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய திறனையும் அதிகப்படுத்துதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க ஒரு புத்திசாலி தான். ஆனால் இது நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம் ஒர்க் ஆகலை. ஆனால் இனி புத்திசாலி ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்துடைய யோகம் வந்து பலிக்க போகுதுங்க. இந்த தீபாவளியில் சூரியன் வந்து உங்களுக்கு துலாம் ராசியில் இருக்கார், அஞ்சாம் பாவம். குரு வந்து ரிஷப ராசியில் இருக்கிறாரு, பனிரெண்டாம் பாவம். இது வந்து மிதுனத்திற்கு. ஸோ இதனால் சூரியனுடைய பார்வை வந்து தொண்ணூறு டிகிரி கோணத்தில் தொட்டு போகும். இது வந்து மிதுன ராசிக்கு மனசில் இருந்த பயம், குழப்பம் எல்லாமே, தாமதம் எல்லாத்தையுமே கரைய வச்சு ஒரு நல்ல வாழ்க்கை, எதெல்லாம் உங்களுக்கு சரியில்லையோ அது எல்லாமே அதை எல்லாமே சரி பண்ண போகுதுங்க. எதெல்லாம் தேவையில்லையோ அது எல்லாமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீ விளக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறப்போகுதுங்க. இப்போ இந்த யோகம் அப்படிங்கிறது உங்களை சிந்திச்சு சொல்ல வைக்குதுங்க. யோசிக்காமல் சொல்லிடுவீங்க, அப்புறம் அடடா இதை சொல்லியிருக்கக்கூடாதா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். நிறைய கஷ்டங்களுக்கு காரணமும் இதுதாங்க. ஆனால் இனி இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தான் பார்ப்பீங்க, அதுக்கப்புறமா தான் சொல்லுவீங்க. இதோட சூரியன் குரு சேர்றப்போ உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, மிதுன ராசி அப்படின்னாவே புதனுடைய ஆட்சிங்க. புதன் எப்படி இருக்கா? புத்திசாலித்தனம், அறிவு, வணிக அறிவு, பேச்சு திறமை இருக்கு இல்லையா? அப்போது அந்த புதனுக்கு ஆதரவாக இப்போ சூரியனும் இருக்காரு அப்படின்னா, சூரியன் அப்படின்னா அதிகாரங்க. ஸோ அதிகாரம் ப்ளஸ் குரு, குரு அப்படின்னா ஞானம், புத்தி, அதிகாரம், ஞானம், இது மூன்றுமே சேரப்போகுதுங்க. அப்போ என்ன ஆகுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றத்தை, முன்னேற்றத்தை தரப்போகுதுங்க. மூன்று பெரிய மாற்றங்கள். வாய் சாமர்த்தியத்தால் வாழ்க்கையவே ஜெயிக்க போகிறீங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே மாற்ற போகிறீங்க. வாய் வழியாக வளர்ச்சி தான் பேச போகுதுங்க. உங்களுடைய ஆயுதமாக வாழ் வாய் தான் செயல்பட போகுது. அதே மாதிரி மன அமைதி திரும்புது. கடந்த சில மாதங்களாக மன அழுத்தம், தூக்கம் இல்லை, குழப்பம், என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம், நஷ்டம் கஷ்டம், இது எல்லாமே எப்போ தான் சரியாகும்? தெளிவான மனசோட முடிவெடுக்க போகிறீங்க, தீர்க்கமான முடிவெடுக்க போகிறீங்க. சூழ்நிலைகளில் முன்னேற்றம் சொல்லுவீங்க இல்லையா? எந்த ஒரு சூழ்நிலையுமே சாதகமாக இல்லை, நாளும் பொழுதும் எனக்கு நல்லதா, ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை இருக்குது அப்படின்னு வெறுத்து போன வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்னு மிதுனத்துடைய குமுறல். ஸோ இந்த குமுறல் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வராருங்க. சூத சூழ்நிலை சாதகமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? பயம் காட்டிட்டு இருந்துச்சு இல்லையா? எப்போ என்ன நடக்குமோ, இந்த வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? நெஞ்சில் கள்ளி போட்ட மாதிரி இருக்குது, நெஞ்சு பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு விட்டால் அழுதுருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லாத்தையும் மறைச்சி வைக்கக்கூடிய அளவுக்கு துக்கங்களோடு வாழ்ந்த மிதுன ராசி அது எல்லாமே தவிடு பொடியாகி உங்களை விட்டு சுத்தமாக விலக போகுதுங்க. இதுதான் முதல் விஷயம். எதிர்பார்க்காத வகையில் எதிர்பாராதவங்க கிட்ட இருந்து பண உதவிகள் வரும். பண உதவிகள் இருக்கட்டும், அன்பாகட்டும், ஆதரவாகட்டும், எல்லாமே பெருகி நிற்க போகுதுங்க.
நவ கிரகங்களில் இளமையான கிரகம், ரொம்ப இளமையான கிரகம்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டு வலம் வரக்கூடிய மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனிமரமாக நிற்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் தைரியமே இல்லாமல் ரொம்பவே முடங்கி போயிட்டீங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு நிகழக்கூடிய அதிசயம் அலட்சியப்படுத்தாமல் இந்த பதிவை முழுசாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவிழ்க்கவே முடியாத கஷ்டங்களை தரக்கூடிய சூழ்ச்சி முடிச்சுகளை அவிழ்க்க இந்த பதிவு உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. மிதுன ராசி பொதுவாக புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த ராசியாக இருக்கட்டுங்க. மற்றவங்க வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அறிவாளிங்க. இது சத்தியங்க. ஏன்னா மற்றவங்க வந்து உங்களை பார்க்குற விதத்தில் உங்களுடைய படைப்பாற்றல் வெளிப்படுது. எப்பா சாமி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய புத்தியில் ஒரு பர்சன்டேஜ் நமக்கு இருந்தால் கூட நம்ம எங்கேயோ போயிடுவோம் அப்படின்னு மற்றவங்க பார்த்து வியந்து தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளோட புத்தியை வந்து நமக்காக தான் நம்ம பயன்படுத்துகிறதே இல்லையே. ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையோட சூட்சமத்தை சொல்ல போகிறேங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது. ஸோ ஆன்மீகத்திற்கும் உங்களுடைய அறிவாற்றலுக்கும் பொருந்தக்கூடிய பதிவாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம இதை தொடங்கிறதுக்கு முன்னாடி நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடிய நவ கிரகங்களை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா திருப்பி சொல்லுங்கள், ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நவ கிரகங்கள்லையும் வசியம் செய்யக்கூடியது தான் இந்த மந்திரம். ஓம் சூர்யாய போற்றி, சந்திரனாய போற்றி, அங்காரகனாய போற்றி, புதனாய போற்றி, குருவாய போற்றி, சுக்கிரனாய போற்றி, சனீஸ்வரராய போற்றி, ராகுவாக போற்றி, கேதுவாய போற்றி. இதோட உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வங்கள், அந்த தெய்வங்களோட பேர் எனக்கு தெரியாதுங்க. இப்போ வந்து முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னோட இஷ்ட தெய்வமாக ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இப்படி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தோட பேர் வந்து சொல்லி நீங்கள் அவங்கள வணங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இதே மாதிரி உங்கள் குலதெய்வத்துக்கு பின்னாடியும் இஷ்ட தெய்வத்திற்கு பின்னாடியும் ஓம் போற்றி சேர்த்து சொல்லுங்க. இந்த நேரத்தில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடியும் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கான தீர்வை தேடி போகிறீங்கன்னு அர்த்தங்க. எல்லாத்தையும் விடுங்க, அனுதினமும் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, ஒரு வேலை காரணமாக ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நாங்களாம் வெளில போகலாமா, வீட்டில் தான் இருக்கோம் அப்படியா, தினமும் காலையில் எந்திரிச்சு நம்ம படிக்க விட்டு எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு முகமாவது கழுவிட்டு தெய்வத்தை நினைப்போம் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க. எதுவாக இருந்தாலும் சிறப்பாக இருக்குங்க. தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபார ஸ்தலங்களில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு, அதாவது ஆத்மார்த்தமாக உங்கள் மனசார இந்த மந்திரத்தை சொல்லும்போது நவ கிரகங்களினுடைய கருணை அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. இது வந்து உண்மைங்க. நம்பிக்கையோட எதை செஞ்சாலுமே தெய்வத்தோட பரிபூரண அருள் நமக்கு துணை வரும் அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேங்க. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எந்த சாமியை கும்பிட்டாலும் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குதுமா, நல்லா இருக்கிறவங்க தான் நல்லா இருக்கிறாங்க. இப்போ சொல்கிறேங்க இல்லையா, இந்த புலம்பல் கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக நான் நல்லா இருப்பேன், எனக்கு தெய்வம் வழிகாட்டும். இப்போ நான் கஷ்டப்படுறேன்னா இது ஒரு நிமிஷம்தான், கடவுள் நினச்சா எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் ஒரு நொடியில் போக்கிடுவார், தெய்வம் எனக்கு துணை வரும், அதற்காக நான் முயற்சி செய்கிறேன், இந்த பிரச்சனை எனக்கு தீரணும், அதுக்காக நான் முயற்சி செய்ய போகிறேன், கடவுளே எனக்கு ஏதாவது ஒரு வகையில் வழிகாட்டு, இது மட்டும்தாங்க வேண்டுதலாக இருக்கணும். புரியுதுங்களா? இன்னொரு விஷயம், வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும், பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக என்ன வேணால் இருக்க, எதில் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சு தொடங்கி பாருங்க. அது சத்தியமாக சொல்கிறேங்க, தடுமாற்றத்திற்கே போனாலும் இடமாற்றமாகி போனாலும் அது உங்களுக்கு கை கொடுக்காம விடவே விடாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தெய்வத்தோட துணை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு விஷயமும் மனசார நீங்கள் எல்லாரும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் வழிபாடு செஞ்சால் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுன ராசிக்காரங்க அறிவாளிங்க, புத்திசாலிங்க, அது இதுன்னு சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையோட ரகசியம் சொல்லட்டுமா? ஒரு வேளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தரவ குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா பள்ளி பருவத்தில், கல்லூரி நாட்களில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்க உங்களை மட்டம் தட்டி இருப்பாங்க. ஆனால் இது இப்போது படித்து முடித்த பின்னாடி சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு மற்றவங்க அட இவனா இப்படியா, படிக்கிற காலத்தில் இப்படி இல்லவே இல்லையே, இவன் இப்படி இல்லவே இல்லையே, கடைசியில் நம்ம நல்லா இருக்கும்னு நினச்சா இவன் சிறப்பாக இருக்கானே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நாளாவது அவன் கண்ணு முட்டையே வெளியே வர நீங்கள் வச்சுருப்பீங்க. உலகத்தோட போக்கையே மாற்றக்கூடிய அறிவாளிகள், புத்திசாலிகள், கண்டுபிடிப்பார்கள் எல்லாருமே பெரும்பாலும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க தாங்க இருப்பாங்க. யாராவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப முடியாத நிலை, குப்பை பொறுக்கிறோமோ, எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, ஏதாவது ஒரு நிலையில் ரொம்ப கீழே இருக்கேன்னு நினச்சாலும் சரி, சத்தியம் பண்ணி சொல்கிறேங்க, ஒரு நாள், ரொம்ப நாளில் கிடையாது, கூடிய சீக்கிரமாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது வந்து சத்தியங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மிதுனத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாரும் பார்த்து வியப்படைகிற அளவுக்கு இருப்பாங்க. தை தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருக்கக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் அப்படி தாங்க இரு இருப்பாங்க. தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேற்றி யாரையும், முக்கியமாக மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாரோட வாழ்க்கையும் கெடுக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்கவே மாட்டாங்கங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தன்னம்பிக்கையோட தனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுருவாங்க. உயர்வை எட்டாமல் சரித்திரமே கிடையாதுங்க. இதே மாதிரி தாங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் எதுவுமே இருக்காது. ஆனால் பேக்ரவுண்டு உருவாக்கக்கூடிய வந்து இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு சமீப காலத்தில் ஒரு பதிவு படித்தேங்க. உங்களோட குடும்பத்தில் உன் பேரை கேட்டால் மற்றவன் ஒரு எட்டு பின்னாடி தள்ளி நிற்கணும். அது பயத்தாலையும் இருக்கணும், பணத்தாலையும் இருக்கணும், அதிகார தோரணையாலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உருவாக்குறதுக்கும் அந்த வார்த்தைகள் ஒவ்வொருத்தருக்கும் தகுதியானவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. கேட்கும் போதே வியப்பாக இருக்கா? தெரிஞ்சுக்கிட்டாதாங்க அடுத்தவங்களால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசி நான் சொல்கிறேன், சாதாரண ஒரு நிலையில் இருப்பாங்க. ஒரு நூறு இரநூறு கூலி வேலைக்கு கூட போகட்டும், இல்லை பெரிய அரசியல்வாதிகளாக கூட இருக்கட்டும், இதனோட பழக்கம் என்ன தெரியுமா? புத்தி சும்மாவே இருக்காதுங்க. ஒரு சின்ன ஒரு துண்டு, ஏதோ ஒரு வடையோ ஒரு பூண்டோ ஏதோ ஒரு வாங்கி சாப்பிட்ற கடையில் ஒரு பேப்பர் கையில் கிடச்சாச்சு, அதை படிக்காமல் விட மாட்டேன், அதை என்ன ஏது அப்படிங்கிறத ஆராயாமல் விட மாட்டீங்க. ஸோ அமெரிக்க அதிபர்லேருந்து நம்ம வீட்டை அடுப்புங்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இயல்பாகவே இருக்குங்க. உன்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், ஒரு விஷயத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. எல்லா விஷயங்கள்லையுமே இரட்டை சிந்தனை மனநிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது உங்களுடைய பலவீனம்னு கூட வச்சுக்கலாங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுதலில் ரொம்பவே பக்குவசாலிங்க. இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்து இவங்கக்கிட்ட புலம்புறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னா அந்த பிரச்சனை இவங்க வாழ்க்கையில் நடந்திருந்தால் அது எப்படி இவங்க சரி கட்டியிருப்பாங்களோ அப்படி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா வந்து ஒரு கற்பனை அறிவு தாங்க இவங்க கிட்ட இருக்கும். இப்படி செஞ்சு பாரு, வேலை கரெக்டாக இருக்கும், இவங்க சொன்னது நடந்திருக்கும்பா. இப்போ இவங்களையே சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய நட்பு கூட்டம், உறவுக்காரங்க எல்லாருமே இவங்க பின்னாடி அப்படியே சுற்றுவாங்க, கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. காரணம் வந்து நம்ம தான் வேலை போல் அடுத்தவருடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக தாளாட்டி பாராட்டின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பெரிய லெவலில் நிறுத்துகிற வரைக்கும் விடுறதே இல்லைங்க. அதனால் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ என்னம்மா சொல்ல வர, நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் உக்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்ல வரையா? நான் சொல்ல மாட்டேங்க. சத்தியமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வே, இல்லாதவங்களுக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை, இல்லாதவர்களுக்கு பல வேலை மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு பலாயிரம் பிரச்சனை, பலாயிரம் வேதனை. ஏன்னா மற்றவங்களுடைய பிரச்சனையை தன்னோட பிரச்சனையை நினைக்கிறதுல முதன்மையான ராசி மிதுன ராசிங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்படி தாங்க நினைப்பீங்க. என்னம்மா குத்தி காட்டிக்கிட்டு இருக்கியா, இவ்வளவு புத்திசாலிங்க, உங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாம்ல, நம்மளும் ஒரு தொழிலை பண்ணலாமே, நம்மளும் ஒரு உத்தியோகத்தில் இருக்கலாமே, இப்படி வேலை வாங்கிடுவோம், இன்னைக்கு.